அனைவருக்கும் வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு கடன் தீர்ந்து
பணவரவை அதிகரித்து தரும்
பஞ்சமி திதி வாராகி அன்னையோட வழிபாடு தாங்க. வாராகி அன்னை வழிபாடு அப்படின்னாலே அது பஞ்சமி திதி தான். இது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்றைய காலகட்டத்தில் வாராகி அன்னையின் வழிபாடு பெருவாரியானவர்களால் செய்யப்பட்டு வருகிறதுங்க. இதற்கு காரணம், நாம் துன்பம் அப்படின்னு நின்ற பிறகு நம்முடைய கண்ணீரை துடைக்கும் தெய்வமாய் அன்னை இருக்கிறதே காரணம். அது மட்டும் இல்லாமல் தன்னை நம்பியவர்களின் துயரை அவர்கள் சொல்லாமலேயே தாயை போல தானே உணர்ந்து தீர்ப்பதிலும் அன்னை சிறந்தவர். அப்படியான அன்னையை இந்த பஞ்சமி திதியில் நாம் ஒரு சில முறைகளில் வழிபடும் பொழுது நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும்னு சொல்லப்படுதுங்க. இதன் மூலம் நிச்சயம் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். அது என்ன வழிபாடு, எப்படி செய்யணுன்றது இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வளர்ப்பிறை பஞ்சமியானது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஏன்னா வைகாசி மாதமே வழிபாட்டிற்குரிய மாதம். அந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை திதி மிகவும் விசேஷம். இதோட அன்னைக்கு உகந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் இந்த திதி வந்திருக்கிறது மேலும் விசேஷமானதாக கருதப்படுகிறதுங்க. இந்த நாளில் அன்னையை வழிபாடு செய்பவர்கள் எப்பொழுதும் போல செய்யலாம். இந்த திதியானது இன்று மாலை 7 மணிக்கு மேலே துவங்கி நாளை மாலை 7 மணி வரைக்கும் இருக்குது. இந்த வழிபாட்டை மாலை செய்பவர்கள் 7 மணிக்கு பிறகும், காலை செய்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்திலும் செய்ய முடியாதவங்க நாளை மாலை 7 மணிக்குள்ளே செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி துவங்கிடுறது. அப்படி நீங்கள் வாராகி அன்னையை வணங்கும் போது அவருக்கே உரிய அனைத்து வழிபாடுகளையும் செஞ்ச பிறகு ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதில் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இதுக்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுடுங்க. இதெல்லாம் வச்ச பிறகு அதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சுடுங்க. இதில் வச்சிருக்கிற பொருட்கள் அனைத்துமே பணத்தை ஈர்த்து தரக்கூடியவை. அது மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயார், குபேரர் என அனைத்து செல்வாதிபதி தெய்வங்களுக்குமே உகந்த பொருட்கள் இந்த பொருட்கள். வாராகி அன்னைக்கு முன்வைத்து பஞ்சமி திதியில் வழிபடும் பொழுது நம்முடைய கடன் தொல்லை நீங்கி பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லப்படுது.
இந்த அகல் விளக்கை நாம் எடுக்கக்கூடாது, அப்படியே பூஜை அறையிலேயே தான் இருக்கணுங்க. தினந்தோறும் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது வாராகி அன்னையை மனமாற நினச்சிக்கிட்டு இதற்கும் நீங்கள் ஊதுபத்திலாம் காமிச்சு வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. இதனால் வீட்டில் செல்வ நிலை உயர்ந்துக்கிட்டே போகும்னு சொல்லப்படுது. இந்த பொருட்கள் ஒரு மாதம் வரை இருக்கலாம். அடுத்த வளர்ப்பிறை பஞ்சமி தேதியில் இந்த வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் பழசெல்லாம் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி புதுசாக பொருட்களை, அதாவது இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் புதுசாக வச்சுக்கோங்க. சோம்பு இதெல்லாம் வச்சு அந்த 5 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை மாத்திரம் நீங்கள் மஞ்சள் தண்ணியில் கழுவி சுத்தப்படுத்தி அதையே நீங்கள் பயன்படுத்தலாம். கடன் தீரவும் பணம் சேரவும் அன்னையை இந்த முறையில் வழிபடுங்க. இந்த வழிபாட்டை நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோடு அன்னையை வழிபட்டு அன்னையின் ஆசையை முழுவதுமாக பெற்றிடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி உங்களை சேர்ந்தவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு பயன்பெறும் பதிவாக இது இருக்கும் நம்புகிறேன். இது மாதிரியான ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.